சென்னை வியாசர்பாடியில் JCPC சபையினுடைய ஸ்தாபகரும் AICCC சேர்மனுமாகிய பிஷப் டாக்டர் பி. மோகன்தாஸ் அவர்களின் தலைமையில் 3000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் மாபெரும் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலத்தில் பவனி வந்தனர். குருத்தோலை ஞாயிறை ஒட்டி கிறிஸ்துவ தேவாலயங்களில் சிறப்பு ஆராதனைகள் மற்றும் பவனிகள் நடைபெற்றது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக ஜெருசலம் நகரின் வீதிகளின் வழியாக கோவேறு கழுதையின் மீது அமர்த்தப்பட்டு ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டார். அப்பொழுது வழிநெடுகிலும் மக்கள் ஒலிவ மர இலைகளை கையில் வைத்துக் கொண்டு ஹோசன்னா ஹோசன்னா பாடலை பாடியதாகவும் கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிளில் கூறப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் குருத்தோலை ஞாயிறு உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்களால் அனுசரிக்கப்படுகிறது. குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு தேவாலயங்களில் குருத்தோலை பவனியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றது. அந்த வகையில் சென்னை வியாசர்பாடியில் JCPC சபை எனப்படும் இயேசு கிறிஸ்து திருச்சபையை நடத்திய குருத்தோலை ஞாயிறு ஊர்வல நிகழ்ச்சியில் 3000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பவனி சென்று குருத்தோலைகளோடு ஓசன்னா என்று முழங்கினர். இயேசு கிறிஸ்து திருச்சபையினுடைய ஸ்தாபகரும் AICC சேர்மனுமாகிய பிஷப் டாக்டர் பி. மோகன்தாஸ் அவர்களின் தலைமையில் வியாசர்பாடி, புளியந்தோப்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள அனைத்து தேவாலயங்களின் போதகர்களும் கர்த்தரின் ஊழியர்களும் கிறிஸ்தவர்களும் மிக பிரம்மாண்டமான இந்த மாபெரும் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். சிறுவர்கள், சிறுமிகள், இளைஞர்கள், இளைஞிகள், முதியோர்கள் என 3000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ மக்கள் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறோம். 13/4/2025 இன்னைக்கு உலகம் முழுவதும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த குருத்தோல் பவானி என்பது கைது பவானி வந்தார். அவரை காட்டிக் கொடுப்பதற்கு முன்பாக, சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக இந்த பவானி அந்த நாட்களை நினைவு கூர்ந்தது போல் இன்னைக்கு சென்னையிலே வியாசர்பாடியிலே அந்த பகுதி முழுவதுமாக ஒரு சிலுவை தியானத்தை முன்னிட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரியிலே அந்த சிலுவையிலே எப்படி அடிக்கப்பட்டு அந்த சிலுவை சுமந்து கொண்டு தன் 30 சாட்டி அடித்து சேவகர்கள் அதே காட்சி இந்த வியாசர்பாடி பகுதி முழுவதுமாக இந்த மக்கள் மத்தியிலே எங்களை எல்லா மதத்தாரும் உற்சாகமாக வரவேற்று அவங்களை இதை பார்த்து அந்த நினைவு காலை, அந்த நினைவு நாளை நாங்கள் நினைவு கூறோம். கிறிஸ்து குருத்தோல் பவானி இந்த நினைவு கூர்ந்து இன்றைக்கு செய்யப்பட்டிருக்கிறது.
எவ்வளவு பேர் கலந்துருக்காங்க?
ஒரு 4000 பேர் கலந்திருப்பாங்க. 3,500 to 4,000 members.
குருத்தோலைகளில் தென்னை, பனையில் சிலுவையின் அடையாளங்களை பல்வேறு வடிவங்களில் தயாரித்து அதனை கைகளில் பிடித்துச் சென்றனர்.
பாதிரியார்களின் கீழ் சீடர்கள் அணிவகுத்துச் செல்ல குழந்தைகள், சிறுவர்கள், பெரியவர்கள் பவ்யமாக நடந்து சென்றனர். தமிழகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்துவ தேவாலயங்களில் குருத்தோலை பவனி சிறப்பு ஆராதனைகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. சென்னை வியாசர்பாடி JCPC சபையினுடைய ஸ்தாபகரும் AICC சேர்மனுமாகிய டாக்டர் பிஷப் பி. மோகன்தாஸ் அவர்களின் தலைமையில் 3000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் மாபெரும் கிருத்தோலை ஞாயிறு ஊர்வலத்தில் மிக சிறப்பான முறையில் பிரம்மாண்டமாக நடத்தி காட்டினார். இந்த நிகழ்வின் பொழுது இயேசு கிறிஸ்து ஜெருசலம் வீதிகளில் கொடுமைப்படுத்தி அழைத்துச் செல்லப்பட்ட காட்சிகளை தத்துவரூபமாக நடித்துக் கொண்டே குழந்தைகள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். இயேசு கிறிஸ்துவின் மகிமைகளை பாடி ஓசன்னா ஹோசன்னா என குரல் எழுப்பியும் குருத்தோலை ஞாயிறு மாபெரும் ஊர்வலத்தை மிக பிரம்மாண்டமாக சிறப்பான முறையில் நடத்தி காட்டினர். தொடர்ந்து சிறப்பு ஆராதனைகள் JCBC சபையினுடைய ஸ்தாபகரும் AICC சேர்மனுமாகிய பிஷப் டாக்டர் பி. மோகன்தாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.